ஹலோ ஜனங்களே, நாங்கள் வந்து சேலம் போயிருந்தோம் தங்கச்சி வீட்டுக்கு. ஸோ இது ஆன் the வேல தான் இந்த கிளிப்பிங் எடுத்தது. அங்கே பார்த்தீங்கன்னா கொண்டலாம்பட்டி பைபாஸில் வந்து இந்த இது கல் சட்டி, அதுக்கப்புறம் மாவு கல், அம்மி, ஆட்டுக்கல் இந்த கடை இருந்தது. நான் ஒரு நாலஞ்சு வருஷமாகவே பார்த்துட்டே இருந்தேன். கும்பகோணம்லேயும் இங்கே சேலம்லேயும் வந்து ரேட் வந்து கொஞ்சம் ரீசனபிளாக இருந்தது சென்னையை கம்பேர் பண்ணும்போது. சென்னையில் வந்து நாலு அஞ்சு மடங்கு அதிகமாக இருந்தது. ஸோ நான் வந்து ரொம்ப நாளாகவே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேங்க போகும்போது வாங்கணுன்னு. ரெண்டு மூணு டைம் போனோம், வாங்கவே முடியல. ஸோ இந்த டைம் எப்படியாவது வாங்கணும்னு சொல்லிட்டு இதுக்குன்னே போய் வாங்கிட்டு வந்தோம். பாருங்கள், caste iron, அயன் கடாய்ங்க, அதுக்கப்புறமா ammikal, ஆட்டுக்கல், அப்புறம் குழி ஆட்டுக்கல், மருந்துலாம் இழைக்கிற கல்லுங்க, அப்புறம் கொலாண்டர், கத்தி, கப்படா, இன்னும் என்னென்ன வீட்டுக்கு வேணுமோ அது எல்லாமே இருந்தது. இந்த கல் ரொம்பவே அழகாக இருந்தது. நீங்கள் கூட நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. எல்லாமே நான் இங்கே தான் வாங்கினேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது கொண்டலாம்பட்டி பைபாஸில். இது பெய்ட் ப்ரொமோஷன்லாம் இல்லைங்க, சும்மா உங்களோட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக இங்கே போனீங்கன்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்குது. லைக் பண்ணுறேங்க, ஷேர் பண்ணுறேங்க, கமெண்ட் பண்ணுறேங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.